Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 333 கமெண்ட் செக்ஷன்ல 333 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. இந்த 333 ஏஞ்சல் நம்பர் நீங்க அதிகம் பார்க்குறீங்கன்னா இது என்ன உங்களுக்கு குறிக்குதுன்னா உங்களோட எமோஷன்ஸை ரிலீஸ் பண்றது. இப்போ யாருக்கிட்டையாவது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா ஒன்று முடிஞ்சா அவங்க கிட்ட டைரக்டா போய் பேசி அதை கிளியர் பண்ணுங்க, ஓப்பன் அப் ஆகுங்க, மனசுக்குள்ளேயே வச்சிருக்க வேண்டாம். இல்ல அவங்க கிட்ட போய் பேச முடியாது அப்படின்னா அவங்கள மன்னிச்சு, மனசுல மன்னிச்சு அவங்கள விட்டுருங்க. அவங்க கிட்ட வந்து அந்த எமோஷன்ஸ் கனெக்டடாவே இருக்க வேண்டாம், அவங்கள பத்தி நினைச்சிட்டே இருக்க வேண்டாம், அதுல இருந்து வெளியே வந்துருங்க. அப்பதான் உங்களோட லைஃப்ல நல்ல க்ரோத் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் வேணும், யார்ட்டையாவது கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பர் பார்க்குறப்போ நீங்க கேட்குற ஹெல்ப் வந்து உங்களுக்கு கிடைக்கவும் ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் தான் ஏஞ்சல் நம்பர் 333ஓட மீனிங். கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வரக்கூடிய ஏப்ரல் 24 நம்மளோட ரேக்கியோட லெவல் 1 கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் மேஜிக் பார்க்கணுமோ வாங்க, அங்கே மேஜிக் பார்க்கலாம். மேஜிக் செஷன் கூட வச்சுக்கலாம் ரேக்கி கிளாஸை. ஸோ அங்கே நம்ம மீட் பண்ணலாம். நிறைய மாற்றங்கள் லைஃப்ல பார்க்க முடியும். ஏப்ரல் 23, 24, 25. ஸோ 3 நாளைக்கும் லெவல் 1ஓட கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்லேயும் த்ரூவாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3 இந்த மூணுல ஏதாவது ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. உங்களோட ஏஞ்சல்ஸ், உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ், உங்களோட இஷ்ட தெய்வம், உங்களோட குல தெய்வம், உங்களோட யாரை வந்து நீங்க டீப்பா வந்து இந்த கடவுள்கிட்ட இருந்து எனக்கு மெசேஜ் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, யூனிவர்ஸோட மெசேஜ் நினைக்கிறீங்களோ, அந்த மெசேஜ் வந்து டீப்பா கனெக்டட் ஆகும். இப்போ நான் வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு தான் எடுக்கிறேன். அந்த கேப்ல நீங்களும் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவங்கள நினைச்சு, அந்த ஏஞ்சல்ஸ், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் யாரா இருந்தாலும் நினைச்சு அவங்கள நினைச்சு அந்த ஒரு 1 மினிட்டுக்கு நீங்களும் அந்த ப்ரே பண்ணிட்டு அப்புறம் பாருங்க, அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு இன்னும் டீப்பரா உங்களுக்கு புரிய வர ஆரம்பிக்கும். அந்த கனெக்ஷன் பெட்டரா இருக்கும். ஓகே, இப்போ நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். 333 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. ஓகே, நம்பர் 1 நினச்சவங்களுக்கு உங்களை பற்றி நீங்களே நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. நீங்க உங்களை பற்றியே அனலைஸ் பண்ணாம நீங்க அடுத்த விஷயங்க அடுத்தவங்க சொல்றதுல வந்து ஜட்ஜ்மெண்டலா ஆயிடுவீங்க. அதுல வந்து நீங்க என்ன சொல்றது, இது இப்படிதான் இது அப்படிதான் அப்படின்னு வந்து ஒரு தீர்வு கொடுக்க ஆரம்பிப்பீங்க. பட் உங்களுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கு, உங்களுக்கு எது பிடிக்கல அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. இதனால என்ன ஆகும்னா, நீங்க இன்னைக்கு வந்து இப்படி சொன்னீங்க, ஒரு மாசம் கழிச்சு அப்படி மாத்தி சொல்றீங்க, ஏதாவது ஒண்ணு நீங்க முடிவு பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு உங்க மேல வர்ற மாதிரி இருக்கு. அதனால ஒரு விஷயத்துல நீங்க ஃபர்ஸ்ட் கிளியரா இருங்க, உங்களை அனலைஸ் பண்ணிக்கோங்க, என்ன பண்ணணும் வேணான்ற தெளிவான முடிவு எடுத்துட்டு அப்புறமா உங்களோட முடிவுகளை வெளியே சொல்லுங்க, அப்புறமா உங்களோட தீர்மானத்தை வெளியே சொல்லுங்க. ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு விஷயம் நடக்குது, இல்ல பிசினஸ்ல ஒரு விஷயம் நடக்குதுன்னா ஒரு பேச்சு நீங்க இன்னைக்கு சொன்னீங்கன்னா அந்த வாக்கு தவறாம இருக்கிறதுக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கிளாரிட்டி இல்லாம அந்த வாக்கு இப்ப கொடுத்துட்டு ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு அதை திருப்பி நீங்க பேசுறதுக்கு உண்டான சான்சஸ் ஏற்படும். ஸோ அது இல்லாத மாதிரி இப்ப வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்கு. உங்களோட விஷஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் அமைஞ்சிட்டே இருக்கு. உங்களுக்கு வந்து நீங்க எந்த கடவுளை வேண்டி கேட்குறீங்களோ அவங்க உங்களோட விஷஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. பிரபஞ்ச சக்தியை ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ணுவீங்க, ரொம்ப நல்லா ரிசீவ் பண்றீங்க. இதோட இந்த கனெக்ஷன் உங்களால ரொம்ப நல்லா சென்ஸ் பண்ண முடியும். பிரபஞ்ச சக்தியை எப்படியெல்லாம் நம்ம சென்ஸ் பண்ண டீகோட் பண்ணிக்கலாம்லாம், ஏஞ்சல் நம்பர்ஸ் பாக்குறது, ரேக்கி எனர்ஜியை நல்லா ஸ்ட்ராங்காக சென்ஸ் பண்ணுறது. நீங்கள் இப்போ கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு மாதிரி வைப்ரேஷன் உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகிறது. அந்த கோயிலுக்கு போகிறப்ப பயங்கர மன நிம்மதி, கோயிலுக்கு போயிட்டு வெளியே வர்றப்ப அப்படியே கம்ப்ளீட்டாக ஏதோ பெரிய பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கிறது. இல்லை ஏஞ்சல்ஸோட சைன்ஸாக கூட இருக்கலாம், பட்டர்ஃப்ளைஸ் பார்க்குறதா இருக்கலாம். யாராவது ஒரு பேர் கேட்டிங்கன்னா அந்த பேர் கேட்டவங்க திருப்பி உங்களை மீட் பண்ணுற மாதிரி இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து யூனிவர்சல் உங்க கூட கனெக்ட் பண்ற ஒரு விதம். அதெல்லாம் வந்து நீங்க யார்ட்டையாவது சொன்னீங்கன்னா கண்டிப்பா யாருனாலே அக்செப்டும் பண்ண முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது, உங்களையே வந்து தப்பா சொல்லவும் ஆரம்பிச்சிடுவாங்க, என்ன உளறிட்டு இருக்க என்னென்னமோ அப்படின்ட்டு. ஸோ யார்ட்டையும் சொல்லாதீங்க. உங்க மனசுக்கு ஒவ்வொரு ஆன்சர்ஸும் தெளிவாக புரிஞ்சுதுன்னா அது போதும், யாருக்கிட்டையும் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு அந்த கைடன்ஸ் வந்து பர்ஃபெக்டாக நடக்குது. உங்களோட விஷஸ்லாம் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு உண்டான டைம் வந்து வரப்போகுது. நீங்க யார் கூட ரொம்ப நாளா நல்லா பேசணும்னு நினைச்சீங்களோ அவங்க கூட பேசுறதுக்கு உண்டான சான்சஸ் இந்த வாரம் நல்லா இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். சில நேரத்துல வந்து நீங்க ஒரு பட்டாசு மாதிரி படபட படபடன்னு பேசிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்பி வந்து அப்படியே சாந்தமா அமைதியா திருப்பி நல்லா பேசுவீங்க. உங்க கிட்ட பேசுறவங்களே வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க, நீ வந்து பட்டாசா இல்ல சாந்தமான ஒரு ரூபமா அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் உங்களோட மனசுல இல்லாம சில நேரத்துல வந்து படபடன்னு பேசிடுவீங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. இது ஒரு சிலருக்கு இருக்க கேரக்டர் தான். அது நம்ம வெளியே கொட்டிடுறதுனால உங்களுக்கும் நல்ல விஷயம் தான் அது. அதே மாதிரி உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாம் வந்து உங்களை நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இந்த வாரம் இருக்கு. பண ரீதியான விஷயங்கள்ல ஃபேவரபிளா இருக்கு. உங்களுக்கு யாராவது வந்து டேட் சொல்லி கமிட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த டேட்ல சில விஷயங்களை கரெக்டா பண்ணுவாங்க. அதாவது உங்களோட மீட் பண்றதா இருக்கலாம், இல்ல ஒரு பணம் கொடுக்குறேன்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணதா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு உங்களுக்கு கரெக்டா அந்தந்த டேட்ல நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்கு. ஓகே, இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு இந்த வாரம் ரெட் கலர் வந்து ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். உங்களுக்கு டக்குன்னு உங்களோட காரியங்கள், உங்களோட என்னெல்லாம் நினைச்சீங்களோ அது விஷஸ் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். இப்ப ரெட் கலர்ல ஏதாவது ஒரு பொருள், இப்ப ஃபுல் மூன் டே, நம்மளோட ஃபுல் மூன் டே செஷன்ல ரெட் கலரோட not magic பண்ணியிருந்திருப்போம். அது கட்டியிருக்கவங்களுக்கு 100% நல்லா இருக்கும். ஏன்னா ரெட் கலர் உங்க கூட இருக்கிறது உங்களுக்கு நல்ல விஷஸ் ஃபுல்ஃபில் ஆகுது. இப்போ சப்போஸ் அந்த மாதிரி ரெட் கலர் கயிறு கையில நீங்க கட்டல அப்படின்னா ஏதாவது ரெட் கலர்ல நெயில் பாலிஷ் வச்சுக்கோங்க, ரெட் கலர் வளையல் யூஸ் பண்ணிக்கோங்க, ரெட் கலர் பிரேஸ்லெட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, ரெட் கலர் ட்ரெஸ், ஏதாவது ஒரு பேஸ், ஒரு சின்னதா ரெட் கலர்ல ஒரு விஷயம் உங்க கூட வச்சிருக்கிறப்போ அவங்களோட நீங்க போற காரியம் சீக்கிரமா நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, இதுதான் நம்பர் 1 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல 333 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க.
ஓகே, நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு ட்ராவல் பிளான்ஸ்லாம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஃப்ளைட் ட்ராவல்ஸு இல்லை பஸ் ட்ராவல், ட்ரெயின் ட்ராவல், கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் போகிறதுக்கு உண்டான ட்ராவல் டைம் நல்லா இருக்கும். அங்கே போகிற பிளான் வந்து பெட்டராக இருக்கும். மேபி உங்களோட ட்ராவல் பிளான்ஸ் வந்து நைட் டைம் ட்ராவலாக கூட இருக்கும். அதுவும் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எதுக்காக வந்து ட்ராவல் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் வந்து முன்னாடியே உங்களுக்கு அது சக்ஸஸ் ஆக போகுதுன்ற ஒரு இன்ட்யூஷனுமே உங்களுக்கு நல்லா இருக்கும். போயிட்டு நல்லபடியா ரொம்ப ஃபுல்ஃபில்லிங்கா சந்தோஷமா அந்த டிராவல் பிளான் வந்து பண்ணிட்டு வருவீங்க. அதனால வந்து உங்களை சுத்தி இருக்கிறவங்களுமே இந்த பிளான்ல வந்து ரொம்ப ஹாப்பியா வந்து சென்ஸ் பண்ணுவாங்க. நீங்க வந்து கொஞ்சம் ஏர்லி மார்னிங் வேக்கப்லாம் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். காலையில எந்திரிச்சு ஒரு வேண்டுதல் பண்றீங்க, காலையில எந்திரிச்சு படிக்கிறீங்க, நீங்க ஏதாவது வந்து ரைட்டரா இருக்கீங்க, இல்ல கிரியேட்டிவ் ஒர்க் ஏதாவது பண்றீங்க, இல்ல டீச்சர்ஸா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட விடிய காலையில எந்திரிச்சு நீங்க அமைதியா உட்காந்து எந்த சவுண்டுமே இல்லாத டைம்ல உங்களோட ஒர்க்கை பண்ணுங்க. உங்களோட கிரியேட்டிவிட்டி வந்து இன்னும் பெட்டரா இருக்கும். ரொம்ப சூப்பரா உங்களோட ஃபீல்டுல உங்களால ரொம்ப நல்ல சக்சஸ் கொடுக்க முடியும். ஸோ அந்த விடிய காலையில வந்து உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபிளா இருக்கு. நிறைய வாய்ப்புகள் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். சிலர் வந்து எங்க நான் இவ்வளோ ஒர்க் பண்றேன், எனக்கு வாய்ப்பே அமையாம இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும் ஒரு 30 டேஸ் கரெக்டா 30 30 டேஸ் வந்து நீங்க இதை பண்ணி பாருங்க. காலையில எந்திரிச்சு உங்களோட வேலைகள்ல நீங்க படிக்கிறதா இருந்தாலும் சரி, என்ன உங்களை அப்கிரேட் பண்றதா இருந்தாலும் சரி, அந்த டைம்ல பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்களுக்கு வந்து சூரிய பகவானோட பிளெஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அதனால மார்னிங்ல நீங்க ஒரு சூரியன் காயத்ரி மந்திரம்லாம் சொல்றீங்க, இல்ல சூரிய நமஸ்காரம் பண்றீங்க அப்படின்னா வந்து அதெல்லாம் உங்களுக்கு ஹெல்த்துக்குமே நல்லா இருக்கு, உங்களோட வேலைக்குமே நல்லா இருக்கு, மைண்டும் ஹாப்பியா இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பெரியவங்களோட பிளெஸிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. பெரியவங்க வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரியவங்களோட பிளெஸிங்ஸ் உங்களோட யோசிச்சு பாருங்க, உங்களோட பர்த் டைம்ல யாரெல்லாம் உங்களை சுத்தி இருந்தாங்க, யார் நமக்கு தெரியாது நம்ம பிறந்தப்ப யாரெல்லாம் நம்ம கூட இருந்தாங்கன்ட்டு. பட் நம்ம வீட்டுல சொல்லியிருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் இருந்தாங்க, இவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க, இவங்கெல்லாம் உன்னை வளர்த்துனாங்க அப்படின்ட்டு. நீங்க பிறந்த குழந்தையா இருந்தப்போ யாரெல்லாம் உங்களை வந்து வளர்த்துனாங்களோ, மீன்ஸ் நான் ஒரு மாசம் 2 மாசத்துல சொல்றேன், இதுல உங்களோட வீட்டுல சொல்லி தெரிஞ்சிருக்கும், பெரிய வேற யாராவது சொல்லி தான் தெரிஞ்சிருக்கும், நமக்கா தெரியாது.
ஸோ அப்போ வந்து யாரெல்லாம் உங்க கூட கனெக்டடா இருந்தாங்களோ அவங்க வந்து அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ், அவங்க இப்போ இருந்தாலும் சரி அவங்க இப்போ இல்லைனாலும் சரி, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க அவங்க கூட கனெக்டடா இருக்கீங்களோ இல்லையோ அவ்வளோ சூப்பரான பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு. அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ்னால இந்த டைம்ல சில புது பர்சனோட கனெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ஏற்படும். அவங்க வந்து உங்களுக்கு அந்த குழந்தைய எப்படி உங்களை பார்த்துக்கிட்டாங்களோ அந்த அளவுக்கு உங்க மேல டேக் கேர் பண்ணுவாங்க. அதை வந்து உங்களால நல்லா உணர முடியும். இது யூனிவர்சலோட கனெக்ஷன்ஸ் தான். நீங்க பிறந்த டைம், உங்களோட பிறந்த கூட இருக்கிற உங்களோட கனெக்ஷன்ஸ், இப்ப நீங்க எத்தனை வயசு நீங்க இப்ப ஆனீங்கன்னாலும் சரி, நீங்க 35 வயசு 45 வயசு எவ்வளோ இருந்தாலும் அந்த கனெக்ஷன் இந்த டைம்ல உங்களுக்கு சில புதுசா உங்க லைஃப்ல வராங்க. உங்களுக்கு குழந்தை மாதிரி கையில உங்களுக்கு வழிகாட்டி கூட்டிட்டு போறாங்க. உங்களை எந்த ஒரு மனஸ்தாபமும் இல்லாம பாத்துக்கிறதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கும். உங்க கூட இருக்கவங்களே வந்து சில மாற்றங்கள் அவங்க கிட்ட சேஞ்சஸ் இந்த வாரம்லாம் பாப்பீங்க. உங்களை ரொம்ப நல்லா டேக் கேர் பண்ணிக்குவாங்க. ரொம்ப பாசமா இருக்கிற மாதிரி உங்களோட வீட்டுக்குள்ள ஃபீல் ஆகும். உங்களை வந்து கூப்பிடுறதே வந்து உங்களோட வீட்டுல என்னென்ன மாதிரி ஸ்லாங்ல கூப்பிடுறாங்களோ, என் கண்ணுக்குட்டி, ராஜா, செல்லம், தங்கம், இந்த மாதிரி வார்த்தைகள் யூஸ் பண்ணி உங்களை கூப்பிடுறதுக்கு உங்களை சுத்தி இருக்கவங்க வந்து இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் நீங்க நினைச்சு கடவுளுக்கு thank you சொல்லிக்கோங்க. ஓகே, இதுதான் நம்பர் 2 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் 3 நினைச்சவங்க கமெண்ட் செக்ஷன்ல 333 டைப் பண்ணுங்க. உங்களுக்கு அப்போ 4 3 ஆச்சு. 3 3 3 3. வாவ், லவ் லைஃப் அப்படியே ப்ளூம் ஆகுது உங்களோட லைஃப்ல.
லவ் அண்ட் பாண்டிங் வேற லெவல்ல உங்களுக்கு ஒர்க் ஆகும். உங்களோட லவ் லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். மேரேஜ் ஆகிறதுக்காக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எவ்வளோ வருஷமா பார்த்துட்டு இருந்தீங்க, அமையவே இல்லைனாலும் இந்த வாரம் பார்க்குறவங்களும் உங்களுக்கு பிடிக்கும். ஜாதகம் வந்து செட் ஆகும். நீங்க ப்ரப்போஸ் பண்றீங்க அப்படின்னா அதை வந்து அக்செப்ட் பண்றவங்களும் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த ப்ரப்போசல் நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ரொம்ப அந்த கனெக்ஷன்ஸ், இப்ப மேரேஜ் ஆனவங்களா இருந்தீங்க அப்படின்னா அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட கனெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். மனசு வந்து ரொம்ப லைட்டா இருக்கும். நீங்க சில விஷயத்த வந்து சொல்லணும்னே அவசியப்படாது, சொல்லாமலே அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான அளவுக்கு அந்த ஒரு பாண்டிங் வந்து ரொம்ப நல்லா டெலிபதி வந்து சூப்பரா இருக்கும். இந்த வாரத்துக்கு நீங்க ஒய்ஃபா இருந்தாலும் சரி ஹஸ்பண்டா இருந்தாலும் சரி, நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு குட்டி வேலை செஞ்சு பாருங்க. இன்னும் இப்ப ஆல்ரெடி இந்த எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு, இது இன்னும் உங்களோட லைஃப்ல ப்ளூமிங்கா இருக்கும். நீங்க உங்களோட பார்ட்னருக்கு ஒரு ரோஸ் ஃப்ளவர்ஸ் அழகா பொக்கே எல்லாம் விற்கிறாங்கல்ல, அதுல ஒரு ரோஸ் மட்டும் நீங்க வாங்கி கொடுத்தாலும் போதும். இல்ல பஞ்ச் ஆஃப் ரோசஸ் வாங்கி கொண்டுட்டு போய் உங்களோட பார்ட்னருக்கு கொடுங்க. உங்களோட லவ் லைஃப் வந்து இன்னும் பல வருஷத்துக்கு நீங்க இந்த ஒரு நாள் இந்த வாரத்துல பண்றது பல வருஷத்துக்கு அந்த பாண்டிங்கை நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் வந்து டென்ஷன் இல்லை, அவங்களுக்கும் டென்ஷன் இல்லை, ரெண்டு பேரும் ஸ்மூத்தா போகும். ஸோ இந்த வாரம் ரோஸ் பொக்கே, அதாவது ரெட் ரோஸ், மெயினா ரெட் ரோஸோட பொக்கே கிஃப்டா கொடுங்க. ஒண்ணுமே எந்த ஒரு அக்கேஷன் இருக்கணும்னு அவசியமே இல்லை, எதுவும் வந்து ஸ்பெஷல் விஷயம் வீட்டுல நடந்திருக்கணும்னு அவசியமே இல்லை. சும்மா வெளியே போயிட்டு வர்றீங்களா, இதை இவங்களுக்காக வாங்கிட்டு வந்து கொடுங்க. அப்படி ஒரு கனெக்ஷன் உங்களுக்கு ஏற்படும். பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே மறந்து மைண்ட் காம் ஆவாங்க, ரிலாக்ஸ் ஆவாங்க. நீங்க ஒரு பூ வாங்கிட்டு வந்தாலும் ஓகே, சிகப்பு ரோஸா இருக்கணும். பொக்கேவா வாங்கிட்டு வந்தாலும் ரொம்ப சந்தோஷம். எது வேணாலும் வாங்கிட்டு வாங்க, நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து இப்போ சிலர் வந்து பேசுறவங்க புதுசா வர்றாங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். புதுசா வந்து சில மனிதர்கள் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பச்சோந்தித்தனம் வேலை பார்ப்பாங்க, அந்த நிறம் மாறுற வேலைகள் எல்லாம் பார்ப்பாங்க. இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, ஏதாவது பிசினஸ் டீல புதுசா சொல்றது, அதுல எல்லாமே முக்கால்வாசி 80% பொய்யா இருக்கும், 20% அரைகுறை உண்மையா இருக்கும். ஸோ நீங்க யார்ட்டையாவது வந்து புதுசா ஒரு டீல் பண்ண போறீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு புது ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறாங்கன்னா அந்த ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. ஸோ நிறைய காசிப்பிங்குள்ள உங்களை ஈர்க்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. உங்களை ஈர்க்கிற மாதிரி இருந்தா அழுங்காம நகர்ந்துக்கிறது உங்களுக்கு சேஃப். அந்த காசிப்பிங்குள்ள போயிட்டு நீங்க மாட்டினீங்க அப்படின்னா நீங்க உங்களையும் வந்து அந்த லிஸ்ட்ல போட்டுருவாங்க. அடுத்தவங்க வந்து உங்களை வந்து பச்சோந்தின்னு சொல்றதுக்கு உண்டான விஷயத்த கிரியேட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி யாராவது ரொம்ப எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பேசுவாங்க, இந்த குரூப் ஆஃப் பீப்புள் இப்படிதான் இருப்பாங்கன்னா நீங்க அங்க போய் சேராம உங்களோட ஓன் எனர்ஜில இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது. அதை மட்டும் நீங்க சேஃபா பாத்துக்கோங்க. மித்தபடி உங்களுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ரீதியா வந்து ஏற்கனவே நீங்க பார்ட்னர்ஷிப்ல பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பார்ட்னர்ஷிப்போட பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுல வந்து ரெண்டு பேரும் வந்து ட்ரூவா பேசிக்குவீங்க. அதாவது இந்த பார்ட்னர்ஷிப்ல எந்த ஒளிவு மறைவுகள் வந்து இல்லாம எல்லாமே தெளிவா கிளியரா இருக்கும். ஒரு அக்ரிமெண்டா இருந்தாலும் சரி, ஒரு பணம் ரீதியான எவ்வளவு கணக்கு வழக்குகள் எல்லாமே வந்து கிளியரா தெளிவா இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்டாரோட எனர்ஜி, உங்களோட நட்சத்திரத்தோட நாள் வந்து வந்துச்சு அப்படின்னா அந்த நாள்ல நீங்க ஒரு கோயிலுக்கு போறது, அந்த நாள்ல உங்களோட வீட்டுல ஒரு பூஜைகள்லாம் வைக்கிறது பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டபுள் the time luck வந்து பெட்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க வந்து இந்த வாரம் உங்களோட த்ரோட் சக்கராவை ரொம்ப பேலன்ஸ்டா வச்சுக்கணும். எதுக்கும் வந்து பொய் எங்கேயும் சொல்லாம பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பொய் பேசுற இடமா இருந்தா அந்த இடத்துல எஸ்கேப் ஆயிடுங்க, பட் சொல்லாதீங்க. ஏன்னா த்ரோட் சக்கரா இப்ப ஏதாவது பொய் சொல்லிட்டீங்க அப்படின்னா பின்னாடி வந்து அதை திருப்பி மறைக்கிறதுக்கு பல பொய்களை தான் நீங்க பேசுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஒரு டைம் அந்த பொய்யை பேசி, மீன்ஸ் உண்மையை பேசி நீங்க சிக்கிக்கிறதே பெட்டரா இருக்கும். ஸோ அந்த மாதிரி சான்ஸ் உங்களுக்கு பண்ண முடியலன்னா அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுங்க. அப்படி வேணா பண்ணிக்கோங்க. த்ரோட் சக்கரா ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். அதுவும் வந்து புது பர்சன்ட் எல்லாம் பேசுறப்போ ரொம்ப ஓவரா அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் தேவையோ அதை தேவைக்கு மீறி ரொம்ப சொல்ல வேண்டாம். அதுவும் நீங்க பாத்துக்கோங்க. ஓகே, இதுதான் நம்பர் 3 நினைச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாருக்கெல்லாம் இந்த மெசேஜ் கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் ரீடிங்ல மீட் பண்ணுவோம். Thank you.